வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சதம் அடித்தும் பலனில்லை, மோசமான சாதனை படைத்த விராட் கோலி வெளுத்து வாங்கிய ரசிகர்கள். அதாவது பதினேழு ஆண்டுகால ipl வரலாற்றில் அதிக பந்துகளில் சதம் அடித்தவர் என்ற சாதனையை படைத்து உள்ளார் ஆர்சிபி அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி. ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் ஆர்சிபி அணி இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூத்தி எண்பத்தி மூன்று ரன்களையும் சேர்த்தது. இந்த போட்டியில் நட்சத்திர வீரர் விராட் கோலி அவர்கள் எழுபத்தி இரண்டு பந்துகளில் நான்கு சிக்சர்கள், பனிரெண்டு ஃபோர் உட்பட நூத்தி பதிமூன்று ரன்களையும் சேர்த்து கடைசி வரை களத்தில் இருந்தார். இவருக்கு பின் அதிகபட்சமாக டூப்ளசிஸ் அவர்கள் நாற்பத்தி நான்கு ரன்களையும் சேர்த்து உள்ளார். மற்ற வீரர்கள் ஒற்றை இலக்க ரன்களில் சேர்த்து இருந்தார்கள். இதில் விராட் கோலி அரை சதம் அடிப்பதற்கு முன் முப்பத்தி ஒன்பது பந்துகளையும் ஐம்பத்தி மூன்று ரன்கள் முதல் நூறு ரன்கள் எடுப்பது வரைக்கு இருபத்தி எட்டு பந்துகளையும் எடுத்துக்கொண்டு உள்ளார். தொடக்க வீரராக களமிறங்கி பவர் பிளே ஓவர்களில் இருபத்தி ஐந்து பந்துகளை எதிர்கொண்டும் முப்பத்தி இரண்டு ரன்களை மட்டுமே விராட் கோலி சேர்த்து இருக்கிறார். இது ரசிகர்களிடம் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் அறுபத்தி ஏழு பந்துகளில் சதம் விளாசியதன் மூலமாக விராட் கோலி மோசமான சாதனை ஒன்றை படைத்துள்ளார். இதன் மூலமாக பதினேழு ஆண்டுகால ipl வரலாற்றில் சதம் அடிப்பதற்கு அதிக பந்துகளை எதிர்கொண்ட வீரர் என்ற சாதனை விராட் கோலிக்கு சொந்தமாகியுள்ளது. இதற்கு முன் ஆர்சிபி அணிக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மணிஷ் பாண்டே அவர்கள் டெக்கான் சார்ஜர்ஸ் அணிக்கு எதிரான அறுபத்தி ஏழு பந்துகளில் சதம் அடித்ததே முதல் சாதனையாக இருந்தது. இந்த சாதனையை விராட் கோலி சமன் செய்துள்ளார். இந்த பட்டியலில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொச்சி கேரளா அணிக்காக மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடிய sachin tendulkar அவர்கள் அறுபத்தி ஆறு பந்துகளில் சதம் அடித்தது இரண்டாவது இடத்திலும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கே கே ஆர் அணிக்கு எதிரான போட்டியில் டெல்லி அணிக்காக ஆடிய டேவிட் வார்னர் அறுபத்தி ஆறு பந்துகளில் சதம் அடித்து sachin உடன் இரண்டாவது இடத்தை பகிர்ந்து உள்ளார். இதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் ராஜஸ்தான் வீரர் பட்லரும் அறுபத்தி ஆறு பந்துகளில் சதமடித்து உள்ளார். இதனால் விராட் கோலி ரசிகர்கள் சோகமடைந்து உள்ளார்கள். அதேபோல் ipl தொடரில் விராட் கோலி அடிக்கும் எட்டாவது சதமும் இதுதான். அதேபோல் இந்திய அணியில் டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அடிக்கப்பட்ட சதங்களின் எண்ணிக்கையை காட்டிலும் ஆர்சிபி அணியால் அடிக்கப்பட்ட சதங்களின் எண்ணிக்கையே அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.